Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடந்தது. அங்கே விஜய் அவர்கள் 33 நிமிடம் பேசியிருந்தாங்க. அந்த மாநாட்டை எப்படி பார்க்குறீங்க?
பொதுவா இப்ப ஒரு கட்சி ஒரு மாநாடு நடத்துறாங்கன்னா அந்த மாநாட்டால அந்த கட்சிக்கு நிறைய லாபங்கள் இருக்கும். கட்சியோட ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ணிடுவாங்க, நாங்களும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கோம்னு நிரூபிச்சிருவாங்க, ஒரு பாசிட்டிவான இம்பாக்டை ஏற்படுத்தும்.
தொண்டர்களுக்கு இன்னொரு புத்துணர்ச்சி கொடுக்கும்.
பட் இந்த மாநாட்டை பொறுத்தளவுல இது டிவிகேவுக்கு நெகட்டிவ் தான்.
இந்த மாநாட்டில் பேசியவர்கள், அதாவது தொண்டர்கள், தலைவர்கள், தலைமை எல்லாருமே சொல்றது 2026 நம்ம தான் ஆட்சி அமைக்க போகிறோம். அந்த மாதிரி தான் கிரவுண்ட் பாலிடிக்ஸ் இருக்குதா?
அனுமானத்தின் அடிப்படையில பேசுறது. எங்களுக்கு 20% ஓட்டு இருக்கு, 30% ஓட்டு இருக்கு, நாங்க தான் எதிர்கட்சியா இருப்போம், இப்படின்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறது உண்டு. எல்லாமே அசம்ஷன்ஸ் தான், எதுக்குமே ஆதாரங்கள் கிடையாது. இப்ப நாட்கள் நெருங்க நெருங்க இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போறாங்க. நாங்க தான் ஜெயிக்க போறோம், ஒன்னோ டிவிக்கு ஆட்சி நடக்கும், இல்லைன்னா டிவிக்கு எதிர்கட்சியா இருக்கும், அந்த அளவுக்கு அவங்க போயிட்டாங்க.
ஆனால் அவங்க மக்கள் அரசியல் கிளைம் பண்ணிக்கிறாங்க சார். அவங்க கொடுக்குற அறிக்கையிலையும் சரி, அவங்க பேசும்போது நம்ம வந்து மக்களுக்கான வெகுஜன படை அப்படிங்கிற மாதிரி கிளைம் பண்ணிக்கிறாங்க.
அவங்க கிட்ட கிளியரா கேட்கிறேன், என்னெல்லாம் அவர் பண்ணிருக்காரு அரசியல் ரீதி? அந்த 2 வருஷம் ஆச்சு கட்சியை ஆரம்பிச்சு, மக்களுக்காக என்ன பண்ணிட்டாரு?
பரந்தூர் போயிருந்தாரு, அதுக்கப்புறம் அஜித்குமார் அவர்களுடைய வீட்டுக்கு போயிருந்தாரு.
சரி சரி சரி
அதை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டிருந்தாங்க. தொண்டர்கள் வந்து உற்சாகமாக கீழே செயல்பட்டு தானே சார்.
சரி, அப்ப நீங்க 2 வருஷத்துல ரெண்டு நாள் வேலை பார்த்திருக்காரு, ரைட்டு. மீதி நாட்கள்லாம்
சார், இந்த மாநாட்டில் குறிப்பாக பார்க்கணும்னா சீமான் ஒழிக அப்படிங்கிற கோஷம் வந்து அதிகமாக இருந்தது. சீமான் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து இந்த நேரத்தில் எதிர்த்து ஒரு தவறான ஸ்டாண்டுன்னு சொல்லி பல பேர் வந்து பேசுகிறாங்க.
ஏன் அது தவறான ஸ்டாண்ட் நினைக்கிறீங்க? போதைப் பொருள் ஒரு பிரச்சனையா இருக்கு, மதுபானங்களோட புழக்கம் அதிகமா இருக்குன்னா அது ஒரு பிரச்சனையா இருக்கு, அதை பத்தி நம்ம பேசுறோம்ல. அதே மாதிரிதான் சினிமாக்காரங்க முன்னாடி வெறித்தனமா மக்கள் போகும்போது நம்ம சொசைட்டியை பத்தின கவலை இல்லாம, இங்க எவ்வளவு பிரச்சனை இருக்கே அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லாம சும்மா நடிகர் அப்படின்ற ஒரு இதுல பின்னாடியே ஓடிட்டு இருக்கோம். இது எவ்வளவு பெரிய அவலம் இது. அப்ப அதை பத்தி நம்ம பேசிதானே ஆகணும்.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு கேப்ரியல் சார் அவர்கள். சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடந்தது. அங்கே விஜய் அவர்கள் 33 நிமிடம் பேசியிருந்தாங்க. அந்த மாநாட்டை எப்படி பார்க்குறீங்க? முக்கியமாக அவரோட பேச்சை எப்படி சார் பார்க்குறீங்க?
ரொம்ப சாதாரணமா நடந்தது, ஒன்றும் பெரிய இன்ஃபேக்ட் என்னன்னா பெரிய எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை. மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியே பெரிய ஹைப்பெல்லாம் இல்லை. ஃபர்ஸ்ட் மாநாடு நடக்கும்போது ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. விஜய் என்ன பேசுவார், விஜயோட கொள்கை என்னவா இருக்கும், சித்தாந்தம் என்னவா இருக்கும், யாரை எதிரியா முன்னிறுத்த போறார், இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் அப்ப இருந்தது. ரெண்டாவது மாநாடை பொறுத்தளவுல அந்த எதிர்பார்ப்பே ரொம்ப கம்மியா தான் இருந்தது. ஏன்னா ஏற்கனவே தெரியும் விஜயோட அரசியல் என்னன்னு தெரியும், விஜயோட கொள்கை சித்தாந்தம் என்னன்னு தெரியும், அது எல்லாமே எஸ்டாப்ளிஷ் ஆயாச்சு.
ம்.
ஸோ ரெண்டாவது மாநாடை பொறுத்தளவுல பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. அதே மாதிரி மாநாடு நடக்கும் போதும் சரி, நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமும் சரி, அவர் பேசின அரசியல் பெருசா பேசு பொருளாகல.
ம்.
மோஸ்ட்லி என்ன மாதிரியான விஷயங்கள் பேசு பொருளாச்சுன்னா, அங்க பைப்ல தண்ணி வரல, வெயில் ரொம்ப அதிகமா இருந்தது, ஸோ கீழே இருக்கக்கூடிய அந்த ஷீட்டெல்லாம் விரிச்சு அதை கிழிச்சு மேலே போட்டுக்கிட்டாங்க.
ம். மேல போட்டது.
அப்புறம் ஒரு இளைஞர் பார்த்தோம்னா அங்க உயிரிழக்கிறாரு, அந்த ஒரு சிக்கல்.
ம்.
அப்புறம் பெரிய பெரிய ஒரு கொடிக்கம்பம் சாயுது.
சாஞ்சது.
இந்த மாதிரியான பிரச்சனைகள் தான் பேசு பொருளாகுது.
அரசியலை தாண்டி.
பட் அவர் பேசுற அரசியல் நிறைய விஷயங்கள் பேசுறாரு இல்லையா, அது பெரிய பேசு பொருளாகல.
ம்.
ரெண்டாவது பெரிய அரசியலும் அவர் பேசல. அவரை பொறுத்தளவுல இப்ப இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை வரிசையா அடுக்கிறாரு.
ம்.
ஒரு 10-15 பிரச்சனைகளை வரிசையா பேசுறாரு.
ம்.
இந்த பிரச்சனைகள் எதையும் பத்தி டீட்டெயில்டாவும் அவர் பேசல, சும்மா மேலோட்டமா பேசுறாரு.
ம்.
திமுக தான் என்னோட எதிரி அப்படின்றத ஃபிக்ஸ் பண்றாரு எப்பவும் போல.
ம்.
அது போக இந்த தடவை ஸ்பெசிஃபிக்கா அதிமுகவையும் அவர் எக்ஸ்ட்ரா அட்டாக் பண்றாரு.
ம்.
ஸோ ஓவராலா பெரிய முக்கியத்துவம் எதுவும் இருக்கிறதா பார்க்கல. டிவிகே பொறுத்தளவுல எங்க கிட்ட நிறைய கூட்டம் இருக்கு, ஆட்கள் பலம் எங்க கிட்ட இருக்கு அப்படின்றத அவங்க காட்ட முயற்சி பண்றாங்க.
ம்.
அது போக பொதுவா இப்ப ஒரு கட்சி ஒரு மாநாடு நடத்துறாங்கன்னா அந்த மாநாட்டால அந்த கட்சிக்கு நிறைய லாபங்கள் இருக்கும்.
ம்.
கட்சியோட ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ணிடுவாங்க, நாங்களும் ஸ்ட்ராங்கா தான் இருக்கோம்னு நிரூபிச்சிருவாங்க, ஒரு பாசிட்டிவான இம்பாக்டை ஏற்படுத்தும்.
ம். தொண்டர்களுக்கு இன்னொரு புத்துணர்ச்சி கொடுக்கும்.
ஆமா, பட் இந்த மாநாட்டை பொறுத்தளவுல இது டிவிகேவுக்கு நெகட்டிவ் தான். ஏன்னா மோஸ்டா வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்க்கும்போது சேர்லாம் அடிச்சு உடைக்கிறாங்க, உங்க உள்ள அந்த ரேம்பை ஏற முயற்சி பண்றாங்க, அங்கிருந்து பவுன்சர் தூக்கி எறிகிறாங்க.
ம். ம்.
ஒரு சுயமரியாதை இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அதை அலோவ் பண்ண மாட்டார்ல.
ம். கண்டிப்பா.
நாங்கள் மேலே ஏறுறேன், என்ன ஒரு குப்பையை மாதிரி ஒரு தூக்கி ஒருத்தன் வெளில எறிகிறான்னா அது எனக்கு எவ்வளோ பெரிய அவமானம்.
ம்.
பட் இருந்தாலும் விஜயை பார்க்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு அங்கே போறாங்க, பவுன்சர்ஸ் தூக்கி அவங்களை எறிகிறாங்க.
ம்.
இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் நிறைய ஸ்ப்ரெட் ஆகுது. இதெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகும்போது இது கட்சிக்கு கெட்ட பேர் தான்.
ம்.
நிறைய பேர் மதுபானங்கள் குடிக்கிறதுக்கு பக்கத்துல கடைக்கு போறாங்க, அங்க அடிதடிலாம் நடக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் வைரலா ஸ்ப்ரெட் ஆகுது.
ம்.
ஸோ ஒரு வகையில பார்க்கும்போது இந்த மாநாட்டால டிவிகே கட்சிக்கு லாபம் அப்படின்றத தாண்டி நஷ்டம் தான் அதிகம்.
சார், இந்த மாநாட்டில் பேசியவர்கள், அதாவது தொண்டர்கள், தலைவர்கள், தலைமை எல்லாருமே சொல்றது 2026 நம்ம தான் ஆட்சி அமைக்க போகிறோம், 2026 நம்ம தான் எல்லா தொகுதியிலும் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் கிரவுண்ட் பாலிடிக்ஸ் இருக்குதா தமிழக வெற்றி கழகத்துக்கு சாதகமாக?
தமிழக வெற்றி கழகம் பொறுத்தளவுல அவங்களோட ஒரு பிரத்யேக குணம் என்னன்னா, எல்லாமே அனுமானத்தின் அடிப்படையில பேசுறது.
ம்.
எங்களுக்கு 20% ஓட்டு இருக்கு, 30% ஓட்டு இருக்கு, நாங்க தான் எதிர்கட்சியா இருப்போம், இப்படின்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறது உண்டு.
ம்.
எல்லாமே அசம்ஷன்ஸ் தான், எதுக்குமே ஆதாரங்கள் கிடையாது.
ம்.
சும்மா இந்த கருத்து கணிப்பு, அந்த செய்தி, இந்த ஊடகவியலாளர் இப்படி சொன்னாரு, இந்த மாதிரி அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறது.
ம்.
இப்ப நாட்கள் நெருங்க நெருங்க இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போறாங்க.
ம்.
நாங்க தான் ஜெயிக்க போறோம், இந்த தடவை டிவிக்கே ஆட்சி தான் நடக்க போகுது, ஒன்னோ டிவிக்கு ஆட்சி நடக்கும், இல்லைன்னா டிவிக்கு எதிர்கட்சியா இருக்கும், ரெண்டாவது பெரிய கட்சியா இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. இப்ப நம்ம ஒரு விஷயத்தை கிளைம் பண்றோம்னா அதுக்கு ஒரு ஆதாரம் இருக்கணும்.
கண்டிப்பா.
ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில தான் நம்ம அதெல்லாம் பேசணும்.
ம்.
பட் இந்த மாதிரியான பேச்சுக்களுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது.
ம்.
சும்மா கருத்து கணிப்புகளோட முடிவுகள்லாம் வச்சு நம்ம இந்த மாதிரிலாம் பேச முடியாது. பட் டிவிகே காரங்க ஒரு ஹைப்பை கிரியேட் பண்றாங்க.
ம்.
டிவிகே காரங்க கிரியேட் பண்றது தப்பு கிடையாது, அவங்க கட்சி அவங்க பண்ணிட்டு போட்டும். இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களும் இங்க இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களும் அந்த வேலையை பண்றாங்க.
ம்.
டிவிகேவுக்கு தேவையில்லாத ஃப்ரீ பப்ளிசிட்டி கொடுத்துட்டு இருக்கிறது. இப்ப பாருங்க, நேத்து வரைக்கும் டிவிகேவை பத்தி பிரைம் டைம்ல விவாதங்கள் நடத்திட்டு இருக்காங்க.
விவாதங்கள் தான் தொடர்ந்து.
இது என்ன பெரிய தேவையான விஷயமா?
ம்.
நீங்க கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, டிவிகேவுக்கு இவ்வளோ ஓட்டு இருக்கா அவ்வளோ ஓட்டா இருக்கான்றதெல்லாம் உங்க கேள்வி கிடையாது. கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, டிவிகே மக்களுக்கு என்ன பண்ணாங்க, டிவிகேவோட அரசியல் என்ன, விஜய் பேசின அரசியல் கரெக்டா, இந்த மாதிரியான விவாதங்கள் நடத்தணும்.
ம். ம்.
அப்படியான விவாதங்கள் நடத்துனீங்கன்னா டிவிகே ஒரு பெரிய ஜீரோன்றது மக்களுக்கு தெரிஞ்சிடும். அதை நடத்தாம உட்கார்ந்துகிட்டு டிவிகேவால எந்த கட்சிக்கு பாதிப்பு ஏற்படும், அதிமுக வாக்குகளை பிரிப்பாங்களா, திமுக வாக்குகளை பிரிப்பாங்களா, 20% ஓட்டு டிவிகேவுக்கு இருக்கா, டிவிகே என்ன முதல் எலெக்ஷன்லேயே ஆட்சியை பிடிச்சிருவாங்களா, எதிர்கட்சியா வருவாங்களா, இதெல்லாம் ஒரு விவாதமா?
ம். ம்.
ஏன் வெயிட் பண்ணா தெரிய போகுது.
ம். இன்னும் ஒரு 8 மாதங்கள் இருக்கு.
இன்னொரு 8 மாசம் வெயிட் பண்ணீங்கன்னா யார் ஜெயிக்க போறாங்கன்னு தெரிய போகுது, டிவிகேவோட ஓட் ஷேர் என்னன்னு தெரிய போகுது.
ஆனா புதிதா வர்ற கட்சிகள் மேல இந்த விவாதங்கள்லாம் வைக்கிறது சகஜம் தானே சார்?
அதே வச்சுக்கிட்டு இருக்க கூடாதுல்ல. அது எந்த முகாந்திரமும் இல்லாம எந்த பேஸுமே இல்லாம சும்மா நீங்களா ஜோஷியம் சொல்லக்கூடாதுல்ல.
ம். ம்.
இப்ப நான் சொல்றேன் 5ல இருந்து 10 வரைக்கும் இருக்கலாம்னு சொல்றேன், இன்னொருத்தர் 30%ன்றாரு. இதுல எது கரெக்ட்னு நீங்க முடிவு பண்ணுவீங்க?
ம்.
அப்ப 5ல இருந்து 10% இல்ல 30%ன்னு ஒரு விவாதம் நடத்துறது முட்டாள்தனமான விவாதம் இல்ல.
ம். கண்டிப்பா.
இப்ப நீங்க பேச வேண்டியது என்னன்னா, விஜயால தமிழ் மக்களுக்கு என்ன லாபம், விஜயோட அரசியல் என்ன, மக்கள் பக்கம் நின்றுருக்காரா விஜய், மக்களோட பிரச்சனைகள் எடுத்து பேசியிருக்காரா, மக்களுக்காக என்ன பண்ணாரு, அவரோட அரசியல் என்ன, கொள்கை கோட்பாடு என்ன, சித்தாந்தம் என்ன, இதெல்லாம் விவாதம் பண்ணுங்க.
ம். ஆனா அவங்க மக்கள் அரசியல்னு கிளைம் பண்ணிக்கிறாங்களே சார். அவங்க கொடுக்குற அறிக்கையிலையும் சரி, அவங்க பேசும்போது நம்ம வந்து மக்களுக்கான வெகுஜன படை அப்படிங்கிற மாதிரி கிளைம் பண்ணிக்கிறாங்கல்ல.
இப்ப நான் உங்ககிட்ட கிளியரா கேட்கிறேன், என்னெல்லாம் அவர் பண்ணியிருக்காரு அரசியல் ரீதியா? அந்த 2 வருஷம் ஆச்சு கட்சியை ஆரம்பிச்சு, மக்களுக்காக என்ன பண்ணிட்டாரு?
பரந்தூர் போயிருந்தாரு, அதுக்கப்புறம் அஜித்குமார் அவர்களுடைய வீட்டுக்கு போயிருந்தாரு, அதை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் போட்டிருந்தாங்க.
சரி சரி சரி
தொண்டர்கள் வந்து உற்சாகமா கீழே செயல்பட்டு தானே சார்.
சரி, அப்ப நீங்க 2 வருஷத்துல ரெண்டு நாள் வேலை பார்த்திருக்காரு, ரைட்டு. மீதி நாட்கள்லாம், மீதி ஒரு 730 நாட்கள் இருக்கே, அப்பெல்லாம் என்ன பண்ணாரு அவரு?
ம்.
ஸோ 2 நாள் தான் வேலை பார்த்திருக்காரு. அது போக வேற சில விஷயங்கள், அறிக்கைகள் இதெல்லாம் வச்சா சரி ஒரு வாரத்துக்கு வேலை பார்த்திருக்காரு.
ம்.
இப்ப அரசியல்ன்றது ஃபுல் டைம் ஒர்க். அது நீங்க அரசியலை இப்படிதான் டீல் பண்ணுவீங்கன்னா மக்கள் மேல உங்களுக்கு அக்கறை இல்லைன்றதானே காட்டுது அது.
ம். ம்.
நீங்க வருஷத்துக்கு 4 தடவை தான் வெளில வருவீங்கன்னா மக்களுக்கு நீங்க கொடுக்குற முக்கியத்துவம் அவ்வளவுதானே. உங்களை பொறுத்தளவு இப்ப வேற வேலை உங்களுக்கு இருக்கு, முக்கியமான வேலைகள்லாம் இருக்கு, இதை விட பெரிய முக்கியமான வேலைகள்லாம் இருக்கு. அதனாலதானே இந்த வேலையில நீங்க ஈடுபட மாட்டேங்கிறீங்க.
ம்.
விஜய் சும்மா உட்காந்துருக்க ஆள் கிடையாது. விஜய் ரொம்ப பிஸியான ஆள், அவரு ஒரு வெற்றியாளர், அவரு ஜெயிச்சவர் அவரு. ஸோ அப்ப சும்மா ஏதோ வேலை வெட்டி இல்லாம சும்மா உட்காந்துருக்க ஆள் கிடையாது, பிஸியான ஒரு ஆள் தான். பட் அரசியல் ரீதியா அவர் செயல்பாடு இல்லை.
ம்.
ஸோ அப்ப அரசியல் ரீதியா அவரோட செயல்பாடு ஒண்ணுமே இல்லைன்னா வேற ஏதோ பண்ணிட்டு இருக்காருன்னு தான் அர்த்தம். வேற ஏதோ விஷயம் பண்ணி ஒரு பிஸியா இருக்காரு, சும்மா இருக்கிற ஆள் கிடையாது. ஏன்னா
இல்ல ஒருவேளை கட்சியை உள்ளக கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படி எடுத்துக்கலாமா சார்?
தெரியல, தனியா உட்காந்து என்ன பண்றாருன்னு தெரியல. கட்சியை உங்களுக்கு கட்டமைக்கணும்னா இஷ்யூஸ் நீங்க கையில எடுத்து பேசணும், மக்கள் பிரச்சனையை எடுத்து பேசணும், மக்களுக்காக நிக்கணும், போராட்டங்கள் நடத்தணும்.
ம்.
கட்சி அப்படிதானே கட்ட முடியும்.
ம்.
வேற ஏதாவது வழி இருக்கா? கட்சின்றது எதுக்கு? இப்ப நான் ஒரு கார் வாங்கிட்டேன், கார் ரேஸ்ல ஜெயிக்கணும் அப்படின்னா காரை முதல்ல நான் ஓட்டணும்ல.
மக்களுக்காக நிக்கிறது. ம்.
காரை நான் வீட்லயே வச்சுக்கிட்டு இல்ல நான் கார் ரேஸ்ல ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. ஸோ கட்சியும் அதே மாதிரிதான்.
ம்.
கட்சியை நீங்க கட்டணும்னா அதுக்கு நீங்க முதல்ல போராட்டங்கள் பண்ணணும், மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுக்கணும். அப்பதானே கட்சி கட்டமைப்பு ஸ்ட்ராங் ஆகும்.
ம்.
எதுவுமே பண்ணாம நான் சும்மா உட்காந்துருப்பேன் அப்படின்னா கட்சி எப்படி ஸ்ட்ராங் ஆகும்? ஸோ ஒண்ணுமே பண்ணாம கட்சி அப்படின்ற அந்த அமைப்பு சும்மா இருக்கு, உங்களுக்கு செயல்பாடு எதுவும் கிடையாது, தொண்டர்களுக்கும் பெரிய செயல்பாடு எதுவும் கிடையாது, எல்லாம் சும்மா அமைதியா இருக்காங்க.
ம். ம்.
விஜயை பாக்குறதுக்கு மட்டும் மாநாட்டுக்கு போயிருக்காங்க, அதை தாண்டி வேற எதுவும் பெருசா இல்லை.
சரி, இப்போ நம்ம முதல் மாநாடும் பார்த்தா 5 கொள்கை தலைவர்களை வந்து அறிவிச்சாங்க. ஆனால் இரண்டாவது மாநிலம் புதிதாக வந்து அண்ணாவையும் அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆரை சேர்த்துருக்காங்க. ஒருவேளை தேமுதிக சொல்லாட்ட விஜயகாந்தையும் வந்து சேர்த்திருப்பாங்கன்னு சொல்லி நம்மளால் பார்க்க முடியுது. புதிதாக அந்த 3 பேரையும் வந்து உயர்த்தி பிடிக்க வேண்டிய காரணம் என்ன இருக்கு சார்?
இப்ப முதல் நாள்ல இருந்தே நம்ம ஒரு விஷயத்தை தெளிவா பேசிட்டு இருக்கோம்.
ம்.
விஜய் அவர்களை பொறுத்தளவுல அவரு திமுக எதிர்த்து அரசியல் பண்ற மாதிரி தோணினாலும் அவரோட அரசியல் அதிமுகவுக்கு எதிரான அரசியல் தான்.
ம்.
அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்காரு. அவரு அதிமுகவோட அரசியலை கையில் எடுக்கிறார்.
ம்.
திமுக எதிர்ப்புன்றது அதிமுகவோட அரசியல்.
கண்டிப்பா.
சோ திமுக எதிர்ப்பு தான் விஜயும் பேசுறாரு.
ம்.
அப்படி அதிமுகவோட அதே அரசியலை விஜய் பேசும்போது அதிமுக வாக்குகளை உடைக்கிறதுக்கான முயற்சிகள்ல தான் அவரு ஈடுபடுறார்.
ம்.
இது கட்சி ஆரம்பிச்ச அன்னையில இருந்தே விஜய் இதை தான் பண்றாரு. சோ திமுகவுக்கு விஜயால எந்த நஷ்டமும் கிடையாது, அதிமுகவுக்கு தான் நஷ்டம். இதை முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஏன்னா இதையும் பெரிய விவாதமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க.
ஆனா அரசியல் எதிரி அவங்க தானே சார்.
ஏன்னா இதையும் பெருசா விவாதமா பேசிக்கிட்டு இருக்கானுங்க டிவியில உட்காந்துக்கிட்டு.
ம்.
திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுமா, அதிமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுமா?
ம்.
எந்த கவலையும் இல்லாம நீங்க தைரியமா சொல்லலாம், அதிமுகவுக்கு தான் விஜயால பாதிப்பு ஏற்படும்.
ம்.
இதை தெரிஞ்சுதான் அவரு பண்றார். இப்ப ரெண்டாவது மாநாடை பொறுத்தளவுல இன்னொரு ஸ்டெப் அதிகமா போயிட்டார்.
ம்.
அதிமுக வாக்குகளை தான் வாங்குறோம்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப அவர் என்ன பண்றாருன்னா எம்ஜிஆரை முன்னிறுத்துறாரு, அதே மாதிரி ஜெயலலிதாவும் முன்னிறுத்துறாரு.
ம்.
இவங்களெல்லாம் முன்னிறுத்தும் போது அதிமுக காரங்களை உள்ள கொண்டு வரது இன்னும் ஈஸி. அவங்க எம்ஜிஆருக்காக தான் ஓட் போடுவாங்க, ஜெயலலிதாக்காக தான் ஓட் போடுவாங்க.
ம். கண்டிப்பா.
சோ ஒண்ணு அதிமுகவோட அரசியலை ஃபர்ஸ்ட் கையில் எடுக்கிறீங்க, ரெண்டாவது அதிமுகவோட தலைவர்களை கையில் எடுக்கிறீங்க.
ம்.
இது எல்லாம் அவர் பண்றதுக்கான காரணம் என்னன்னா அதிமுக ஓட்டுகளை உடைக்கிறதுக்கு தான்.
ம்.
ஸோ அவரு பெரிய திமுக எதிர்ப்பாளர்லாம் கிடையாது. பார்த்தா திமுக எதிர்க்கிற மாதிரி தெரியும். ஆனா அவரோட அரசியல் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா அது அதிமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கு.
ம். இப்ப எம்ஜிஆர் அண்ணான்னு இந்த மாநாட்டுல தூக்கி பிடிக்க வேண்டிய காரணம் அதிமுக கேடர்ஸ் மட்டும்தான்.
கண்டிப்பா அதிமுக வாக்குகளை உடைக்கிறதுக்காக தான் அதை கையில் எடுக்கிறார்.
ம்.
ஏன்னா இப்ப திமுக காரன் எம்ஜிஆருக்காக ஓட் போட மாட்டான்ல, அதிமுக காரன் தான் எம்ஜிஆருக்காக ஓட் போடுவான், திமுக எதிர்ப்பாளர்கள் தான் எம்ஜிஆருக்காக ஓட் போடுவாங்க.
ம்.
ஸோ அந்த அரசியலை தான் அவர் கையில் எடுக்கிறார்.
கண்டிப்பா சார்.
அதிமுக வாக்குகளை உடைக்கிறதா அவர் டார்கெட்.
அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் வந்து என்னுடைய அண்ணன் அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடி இருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இது சும்மா சாதாரண ஒரு அரசியல் தான். இப்ப விஜயை பொறுத்தளவுல எல்லாரையும் கையில் எடுக்கிறாரு, நிறைய தலைவர்களை கையில் எடுக்கிறாரு.
ம்.
அந்த வகையில விஜயகாந்துக்கும் ஒரு பெரிய ஒரு செல்வாக்கு இருக்கு.
ம்.
அவர் ஒரு வெற்றிகரமான ஒரு தலைவர் தான். கட்சியை நல்லா சக்சஸ்ஃபுல்லா ஸ்டார்ட் பண்ணி பெரிய ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு.
ம்.
போக போக வீழ்ச்சி அந்த கட்சி சந்திக்குது. பட் பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு தலைவர் தான் அவர்.
ம்.
ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டார். இன்னைக்கும் அந்த கட்சி இருக்கு. அந்த வகையில விஜயகாந்துக்கு மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கு இருக்கு.
ம்.
குறிப்பா சாமானியர்கள் மத்தியில ஒரு செல்வாக்கு இருக்கு. நல்ல மனுஷன்ற ஒரு பேர் இருக்கு. அதை ஒரு மைலேஜுக்காக மேபி யூஸ் பண்ணலாம்.
சார், இந்த ஓட்டுக்காக பேசுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீர்மானங்கள்ல வந்து முக்கியமான தீர்மானங்கள் எதையுமே நிறைவேற்றாம அதை வந்து ஒரு அறிக்கை மாதிரி வந்து கொடுத்துட்டாங்க. குறிப்பாக வந்து சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக வந்து தீர்மானம் வந்து போட்டிருக்காங்க. ஆனால் அறிக்கை தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஏன் மேடையில் பேசாமல் தவிர்த்துட்டு போனார்?
விஜய் அவர்களை பொறுத்தளவில் அவர் பேசாம தவிர்த்த விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்கு.
ம்.
ஏகப்பட்ட விஷயங்களுக்கு அவர் குரல் கொடுக்கல. அதுல ஒரு முக்கியமான விஷயம், ஆணவ கொலை நடக்கும்போது சத்தம் இல்லாம அமைதியா உட்கார்ந்துக்கிட்டார்.
ம்.
ரெண்டாவது, மாநாட்டில் தான் பேசுவேன்ற அளவுக்கு வெயிட் பண்ணக்கூடாது. ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா நீங்க உடனடியாக ரியாக்ட் பண்ணணும்.
ம். ம்.
இன்ஃபேக்ட் அதிகார வர்க்கம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை மூடி மறைக்க முயற்சி பண்ணுவாங்க.
ம்.
நீங்க களத்துல இறங்கி அந்த ஒடுக்கப்பட்ட மக்களோட நீங்க சேர்ந்து நிற்கணும். அதை ஒரு பிரச்சனையா வெளியே கொண்டு வரணும்.
ம்.
நியாயத்தின் பக்கம் நிற்கணும். மற்றவங்க அதை மூடி மறைக்க முயற்சி பண்ணாலும் நீங்க அதை அனுமதிக்க கூடாது.
ம்.
ஆனா இங்க நீங்க என்ன பண்றீங்க? நீங்களே அதை மூடி மறைக்கிற வேலை தானே பாக்குறீங்க. நீங்க பேசாம இருக்கீங்கன்னா அதுக்கு பொருள் என்ன?
ம்.
மூடி மறைக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒரு பெரிய ஒரு அநியாயம் நடந்திருக்கு, ஒரு இளைஞர் கொல்லப்பட்டிருக்காரு, அவரோட லைஃப் போச்சு, நீங்க அதை பத்தி பேச மாட்டேங்கிறீங்க.
ம். ம்.
உங்களுக்கு வேற கணக்குகள்லாம் இருக்கு. இல்ல ஏன் பேசலன்னு கேட்டா, இல்ல மாநாட்டுல அவர் பேசுவாருன்றாங்க.
ம்.
ஸோ மாநாடு வர வரைக்கும் எல்லாம் வெயிட் பண்ணி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். அப்புறம் மாநாட்டுல பேசுறாருன்னா அங்கேயும் பேசல.
ம்.
ஸோ அதனால இது காட்டக்கூடிய விஷயம் என்ன, அவர் ஒரு சீரியஸான பொலிட்டிஷியனா இல்ல, மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசணுன்ற அக்கறையும் அவருக்கு இல்ல. அவரு ஒரு நடிகராக தான் இன்னைக்கு செயல்பட்டு இருக்காரு.
ம்.
நடிகர்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கையில் எடுக்க மாட்டாங்க. பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய இயக்குநர்கள் ரொம்ப கவனமா இருப்பாங்க.
ம்.
ஆணவ கொலை இந்த மாதிரியான விஷயங்கள், சாதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கையில் எடுக்க மாட்டாங்க. கையில் எடுத்தா அவங்களுக்கு பிரச்சனைகள் வரும், அவங்க ரசிகர்கள் கம்மியாவாங்க, உடஞ்சிருவாங்க, இந்த சிக்கல்லாம் இருக்கு.
ம்.
ஸோ அதனால இந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்க கையில் எடுக்க மாட்டாங்க. விஜய் அரசியல்வாதி, அவர் நடிகர் கிடையாது, வெறும் நடிகர் மட்டும் கிடையாது, ஒரு அரசியல்வாதியும் கூட.
ம். இப்ப அரசியல் கட்சி தலைவர் குழு.
அப்ப அவர் பிரச்சனைகளை கையில் எடுக்கணும்.
ம்.
அவர் பிரச்சனைகளை கையில் எடுக்காம அமைதியா இருக்கிறது தவறு. பட் அன்பார்ச்சுனேட்லி அவர் ஒரு சினிமாக்காரர் மாதிரி தான் பிஹேவ் பண்றாரு.
ம்.
யாரையும் பகைச்சிக்க கூடாது, எல்லாருக்கும் நான் நல்லவனா இருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்தா சிலவங்க நம்மள எதிரியா பார்ப்பாங்க, அது நமக்கு இருக்கக்கூடாதுன்னு பாக்குறாரு.
ம்.
அது காட்டக்கூடிய விஷயம் என்ன, அவர் இன்னும் ஒரு பொலிட்டிஷியனாவே ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கல.
ம். சார், ஆரம்பத்தில் விஜய் அவர்கள் வந்து ஏடிஎம்கே சப்போர்ட்ல இருந்தார், திரும்ப Dmk சப்போர்ட் பண்ணார், திரும்ப ஏடிஎம்கே சப்போர்ட், அப்புறம் காங்கிரஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்தினார், மோடியை போய் சந்திச்சிருந்தாரு. இப்படி பல கட்டங்கள்ல அரசியல் நகர்வு இருந்து இப்போ வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இது எல்லாமே வந்து அவருக்கு வெற்றியை கைகூட்டி கொடுக்கும்னு நினைக்கிறாரா?
விஜய்க்கு வெற்றிலாம் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. விஜய் அவர்களை பொறுத்தளவில் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல மேபி கொஞ்சம் ஓட்ஸ் வாங்குவார். என்னை பொறுத்தளவில் 5-லேருந்து 10% ஓட் வாங்குவார்.
ம்.
மேபி கொஞ்சம் கூட கூட வாங்கலாம், குறைவாகவும் வாங்கலாம், நமக்கு தெரில.
ம்.
அதை தாண்டி அவருக்கு பெரிய எதிர்காலம் இருக்குன்னு நான் பார்க்கல.
ம்.
ஏன்னா இப்போ விஜயகாந்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் சீரியஸ் பொலிட்டீஷியனா இருந்தார். அவர் ஒரு அமைப்பை உருவாக்குனாரு. இன்னைக்கும் அந்த கட்சிக்கு ஒரு பேஸ் இருக்கு, ஒரு கோர் ஓட்டர்ஸ் கொஞ்சம் பேர் அவங்களுக்கு இருக்காங்க.
ம்.
அந்த கட்சி இவங்களுக்கான கட்சி அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் இருக்கு.
ம்.
விஜய்க்கு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவும் கிடையாது. அந்த கட்சி வந்து எங்களோட ரோல் இதுதான், இவங்களுக்கான பிரதிநிதிகள் நாங்க அப்படின்ற மாதிரி ஒண்ணுமே பேஸே கிடையாது.
ம்.
அது சும்மா ஒரு கட்சியா இருக்கு. விஜய் அப்படின்ற அந்த நபருக்காக தான் அந்த கட்சி இருக்கு. விஜய் அந்த கட்சியில எடுத்துட்டோம்னா அந்த கட்சி ஒண்ணுமே கிடையாது.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு கட்சி ரொம்ப நாள் நிற்காது. கொள்கை கோட்பாடு ஒன்றும் கிடையாது, சித்தாந்தம் எதுவும் கிடையாது, அரசியல் செயல்பாடும் கிடையாது.
ம்.
விஜயத்தை எடுத்துட்டீங்கன்னா அந்த கட்சி ஒண்ணுமே கிடையாது.
ம்.
அப்ப ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல விஜய்க்காக கொஞ்சம் ஓட்டு வரும். அப்புறம் தெரிஞ்சிடும் இந்த கட்சியோட லிமிட் இவ்வளவுதான் தெரிஞ்சிடும். அதை தாண்டி பெருசா எதுவும் பண்ணாது. ஒரு சொசைட்டில ஒரு கட்சிக்கான தேவை இல்லைன்னா அந்த கட்சி பெருசா வளராது.
ம். சார், இதெல்லாம் நம்ம கேட்கும்போது சிங்கம் வந்து வேட்டைக்கு மட்டும்தான் வரும், வேடிக்கை பார்க்க வராது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்கல்ல.
சிங்கம் யார் இதுல? அவர் யாரா சிங்கம்?
விஜய் தான் சொல்றாங்க.
விஜய விஜய சிங்கம்ன்றாரா?
ம்.
ஓகே, இப்ப சிங்கம் என்ன பண்ணும்? நம்ம ஏன் சிங்கத்தை ஒரு மூர்க்கமான ஒரு மிருகமா ஏன் நம்ம பாக்குறோம்?
ம். ம்.
ஏன்னா எதிரிகளை வேட்டையாடும் பவர்ஃபுல்லான ஒரு அனிமல்.
அதோட டெரிட்டரி எப்பயுமே விட்டு கொடுக்காது.
ஆமா, அரசியல்ல அப்ப தன்னை ஒருத்தர் சிங்கம்னு சொல்லிக்கிறாருன்னா அவரும் அதே மாதிரி இருக்கணும்ல.
ம்.
விஜய் அப்படி இருக்காரா? சிங்கம் மாதிரி அரசியல் பண்றாரா? அவரு வெளியவே வரமாட்டேங்கிறாரு, யாருக்கு எதிராகவும் எந்த அரசியலும் பண்ணல, மக்கள் பக்கமும் நிக்கல, அரசியலே பண்ணாம நான் தான் சிங்கம்னு சொல்லிக்கிட்டு அதுல என்ன லாஜிக் இருக்கு?
ம். ம்.
ஸோ அதனால விஜய் சிங்கமாலாம் பார்க்கல. அரசியல்ல விஜயை நான் சிங்கமா பார்க்கல. சினிமால வேணா நீங்க ஒரு சிங்கம்னு சொல்லலாம்.
ம்.
பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்ட்லாம் பிரேக் பண்ணியிருக்காரு, நல்ல ஒரு என்டர்டெய்னரா இருந்திருக்காரு, அது ரைட்.
ம்.
ஆனா அரசியல்ல அவர் கண்டிப்பா சிங்கம் கிடையாது, இது ஃபேக்ட்.
சார், தமிழக வெற்றி கழகம் பற்றி நீங்கள் பேசும்போது அது ஒரு சாபக்கேடு அப்படிங்கிற நிலைமைக்கெல்லாம் வந்து பேசுனீங்க. இது இவ்வளோ கடினமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்குதா?
அது காரணம் தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரியான கட்சிகள் நிறைய பாதிப்பு தான் ஏற்படுத்துறாங்க. இவங்க பெரிய ஒரு டைவர்ஷனா இருக்காங்க.
ம். ம்.
மக்களோட கோவத்தெல்லாம் திசை திருப்பக்கூடிய ஒரு வேலையை அவங்க பாக்குறாங்க. மாற்ற நோக்கி மக்கள் போய்கிட்டு இருக்கும்போது மக்களை வந்து வேற பக்கத்துல தவறான திசையை நோக்கி மக்களை வழி நடத்துறாங்க.
ம்.
கமல்ஹாசன் இதை பண்ணாரு. அதுக்கப்புறம் ரஜினி மக்களோட நேரத்தை வீணடிச்சாரு, அரசியல் அது இதுன்னு பேசிட்டு. அப்புறம் இவர் வராரு.
ம்.
இப்ப பாருங்க, இப்ப 4 நாளா முக்கியமான தொலைக்காட்சி விவாதங்கள்ல பிரைம் டைம்ல விஜயை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
ம்.
இது ஒரு பிரச்சனையே கிடையாது. விஜய் ஒன்றும் அரசியல் பெருசா பேசல, மக்கள் பக்கம் என்னைக்குமே நின்னது கிடையாது அவரு.
ம்.
அப்படி இருக்கும்போது விஜயை பத்தி பேசி நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஊடகங்கள் நினைச்சிருந்தாங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் எடுத்து பேசலாம்.
ம்.
தூய்மை பணியாளர்கள் 13 நாள் போராடினாங்க, எந்த ஊடகமும் அந்த பிரச்சனையை எடுத்து பேசல. ஸோ இந்த தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கு மக்கள் பிரச்சனையே பேச முடியல.
ம்.
தூய்மை பணியாளர்களோட பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை எடுத்து விவாதம் பண்ணாங்க. ஆனா அது நடக்கும்போது பண்ணல.
ம்.
நடக்கும்போது நீங்க அந்த மக்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்திருந்தீங்கன்னா, அவங்களோட பிரச்சனையை நீங்க பேசியிருந்தீங்கன்னா அந்த போராட்டத்துக்கு அது வலு சேர்த்திருக்கும்.
ம்.
ஆனா அந்த வேலையை உங்களால பண்ண முடியல. ஆனா இப்ப நீங்க என்ன பண்றீங்க, விஜயை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
ம்.
ஸோ அதனாலதான் சொல்றேன், விஜய் வந்து ஒரு பெரிய டைவர்ஷன். மக்கள் பிரச்சனையை பேசாம தேவையில்லாத இந்த அரசியலெல்லாம் முன்வைத்து மக்களை திசை திருப்பக்கூடிய வேலையை தான் இவரு பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
கமல்ஹாசன் வரும்போது ஒரு 3-4% ஓட்டு வாங்கினாரு. அது திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான்.
ம்.
ஸோ அதிமுகவுக்கு என்டிகேவுக்கெல்லாம் போக வேண்டிய ஓட்ஸை கமல் பிரிக்கிறார்.
ம்.
அதுக்கப்புறம் இப்ப விஜயும் அதே தான் பண்றாரு. ஸோ திமுக எதிர்ப்பு வாக்குகளை பிரிக்கக்கூடிய வேலையை இவர் விஜயும் பண்றார். இந்த மாதிரி விஷயங்களை இவங்க பண்றதால தமிழ் மக்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு?
ம்.
திமுகவுக்கு இதுல பிரயோஜனம் இருக்கு, கமலால திமுகவுக்கு பிரயோஜனம் இருக்கு, விஜயால திமுகவுக்கு பிரயோஜனம் இருக்கு, மக்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? ஸோ மக்களுக்கு மாற்று அரசியலுக்கான தேவையை புரிய வைக்கணும், புரிய வச்சு ஒரு கரெக்டான திசையை நோக்கி கொண்டு போகணும்.
ம். ம்.
இந்த மாதிரி மட்டமான அரசியலை, அரசியலே இல்லாத அரசியலை முன்வைத்து மக்களோட நேரத்தை தான் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
சார், அந்த மாநாட்டில் குறிப்பாக பார்க்கணும்னா சீமான் ஒழிக அப்படிங்கிற கோஷம் வந்து அதிகமாக இருந்தது. சீமான் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து இந்த நேரத்தில் எதிர்த்து ஒரு தவறான ஸ்டாண்டுன்னு சொல்லி பல பேர் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஏன் அது தவறான ஸ்டாண்ட் நினைக்கிறீங்க?
அவங்க தவறான ஸ்டாண்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து தேர்தல் வரப்போது, மாநாடு வரப்போது, முன்னாடி வந்து தம்பின்னு சொல்லிட்டு இருந்தாரு, இப்போ வந்து விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி.
இப்ப நான் சொன்னது போல விஜயோட அரசியல் நிறைய சிக்கல் இருக்கு.
ம்.
விஜயோட அரசியலால தமிழ் மக்களுக்கு பாதிப்பும் இருக்கு இல்லையா?
ம்.
நிறைய பிரச்சனைகள் வருதுன்றதை நான் சொல்றேன். யங்ஸ்டர்ஸை தவறான ஒரு பாதையில கூட்டிட்டு போறாங்க, தெளிவான ஒரு அரசியல் பார்வை இல்லை.
ம்.
சொசைட்டி, தமிழ் சமூகம் ஒரு மாற்றத்தை நோக்கி போகும்போது இது ஒரு டைவர்ஷனா இருக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்றேன். அப்ப இது பெரிய ஒரு பிரச்சனை, நம்ம தமிழ் சமூகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை.
ம்.
தமிழ் சமூகத்துல ஒரு பிரச்சனை இருக்கும்போது அதை பத்தி பேசிதான் ஆகணும்.
ம்.
தமிழ்நாட்டில் கூடிய கட்சிகள்லாம் பேசிதான் ஆகணும். எப்படி தமிழ்நாட்டுல இன்னைக்கு போதைப் பொருள் ஒரு பிரச்சனையா இருக்கு, மதுபானங்களோட புழக்கம் அதிகமா இருக்குன்னா அது ஒரு பிரச்சனையா இருக்கு, அதை பத்தி நம்ம பேசுறோம்ல.
ம். ம்.
இப்ப பேசினா கரெக்டா தப்பான்லாம் பாக்குறதுல அதை பத்தி பேசுறோம். அதே மாதிரிதான் சினிமாக்காரங்க முன்னாடி வெறித்தனமா மக்கள் போகும்போது அவங்க நம்ம சொசைட்டியை பத்தின கவலை இல்லாம, இங்க எவ்வளவு பிரச்சனை இருக்கே அதை பத்திலாம் கவலையே இல்லாம சும்மா நடிகர் அப்படின்ற ஒரு இதுல பின்னாடியே ஓடிட்டு இருக்கோம்.
ம்.
இது எவ்வளவு பெரிய அவலம் இது.
ம்.
அப்ப அதை பத்தி நம்ம பேசிதானே ஆகணும். அந்த பேச வேண்டிய தேவை இருக்கு, அதனால பேசுறது கரெக்ட் தான்.
அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் மீது விமர்சனம் வைக்கும்போது நாங்கள் மனுஷன் கூட பேசியிருக்கோம், நீ ஆடு மாடு கூட பேசுங்க, மரங்களோட பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மரங்களின் மாநாடு, ஆடு மாடுகளின் மாநாடு, தண்ணீர் மாநாடு போலாம் விமர்சனத்துக்குள்ளாது. இதை ஏன் சார் தொடர்ந்து செய்ய வேண்டிய தேவை இருக்கு உங்களுக்கு?
இதெல்லாம் நல்ல ஒரு முன்னெடுப்பு தான். ஏன்னா இப்ப இங்க இருக்கக்கூடிய ஒரு மெக்கானிக்கல் லைஃப் ஸ்டைல் இருக்கு.
ம்.
நம்ம நகரங்கள்ல வாழ்றோம், பணம் சம்பாதிக்கிறத பத்தி பேசுறோம். இப்போ அரசியல்னு எடுத்துக்கிட்டா கூட எலெக்ஷன்ல எப்படி ஜெயிக்கிறது, இந்த கட்சி ஜெயிக்குமா அந்த கட்சி ஜெயிக்குமா, நம்ம ஒரு மாதிரி ஒரு ஒரு மெக்கானிக்கல் லைஃப் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம்.
நிறைய நேரங்கள்ல நம்ம விவசாயிகள் பத்தி கவலைப்படுறது கிடையாது, கிராமங்கள் பத்தி கவலைப்படுறது கிடையாது, விவசாயத்தை பத்தி கவலைப்படுறது கிடையாது, மரங்கள் பத்தி நம்ம கவலைப்படுறது கிடையாது, நம்மளோட என்வாரன்மெண்ட் பத்தி நம்ம கவலைப்படுறது கிடையாது.
ம். ம்.
இதெல்லாம் நம்ம கவலைப்படணும். நம்ம வெறும் பணம், வேலை, இந்த மாதிரியான விஷயங்கள் பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். எப்படி நிறைய சம்பாதிக்கலாம், எப்படி நம்ம கட்சியை எப்படி வளர்க்கலாம், இந்த மாதிரி தான் எல்லா அரசியல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
இவங்களுக்கு எவ்வளவு ஓட் பர்சன்டேஜ் அது இதுன்னு.
ம்.
அதை தாண்டி இந்த மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, விவசாயிகளுக்கு குறிப்பா நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
இன்னைக்கும் தமிழ்நாட்டுல எப்படியும் ஒரு 25ல இருந்து 30% மக்கள் விவசாயிகளா தான் இருப்பாங்க.
கண்டிப்பா.
அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. கிராமங்கள்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நம்மளோட ஊடகங்கள் எல்லாம் பார்த்தோம்னா நகரங்களை மையமா வச்சுதான் இருக்கு.
ம்.
நகரங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசுறோம். இங்க ரோடு சரியில்லை, தண்ணி வசதி சரியா இல்லை, இங்க சுத்தமான காத்து இல்லை, இதெல்லாம் நம்ம நகரங்களை பேஸ் பண்ணியே நம்ம பேசிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த மக்களுக்கும் அதே மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அவங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கு.
ம்.
அதை பத்தி நம்ம பேசுறதே இல்லை. அரசாங்கமும் அவங்கள பெருசா கண்டுக்கிறது இல்லை.
ம்.
அங்க பெரிய ஊடகங்களும் அங்கெல்லாம் எதுவும் இல்லை அவங்க பிரச்சனையை வெளியே கொண்டு வர்றதுக்கு. அப்படி இருக்கும்போது அந்த மக்களை மையமா வச்சு, அந்த மக்களோட பிரச்சனைகளை மையமா வச்சு அரசியல் பண்ண வேண்டிய தேவையும் இருக்கு. ஸோ அந்த வகையில இது ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு தான்.
ஓகே சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றி சார்.
நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.